இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात् स्वाहा। महादेव्यै च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो லக்ஷ்மி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. மகாதேவ்யை ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ரஜதாபாய வித்மஹே பிருகுஷுதாய தீமஹி சுக்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ரஜதாபாய வித்மஹே பிருகுஷுதாய தீமஹி தன்ன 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 சுக்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
தேவதாபியஸ்வ.
அதிதேவதா பிரத்யதிதேவதா நக்ஷத்திர தேவதா சகிதாத பகவதே சுக்ராய ஸ்வாஹா. சுக்ரகிரகதோஷோ நிர்தோதோஸ்து சுக்ரகிரக பிரசாத பரசித்திரஸ்து சக்கியார்ஹம் நிகதமானஸ்ய காமாஹ. அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான், அவருக்கு பேரு ஆயுஷ்காரகன், மந்தகாரகன், உத்தியோககாரகன். நம்ம சரீரத்திலே இறைவன் எவ்வளவு காலம் நமக்கு இந்த பூலோகத்திலே வாழ்வாதாரம் கொடுத்திருக்கிறாரோ அவ்வளவு வாழ்வாதாரமும் நம் சரீரமானது எந்த ஒரு நோயின்றி வாழ்வதற்கான ஆயுளை தரக்கூடியவர் யாருன்னா சனீஸ்வர பகவான். உத்தியோககாரகன். நம்ம செய்யக்கூடிய அனைத்து விதமான சொந்த தொழில், கூட்டு தொழில் மற்றும் செய்யக்கூடிய உத்தியோகம், அந்த உத்தியோகத்திலே ஏற்படக்கூடிய எல்லா விதமான நன்மை தீமைகள், நம்ம தர்மத்திற்கு ஏற்றவாறு நம் வாழ்க்கை அமைவதற்கான அனைத்து விதமான விஷயங்களையும் தரக்கூடியவர் யாருன்னா சனீஸ்வர பகவான். அப்பேற்பட்ட சனீஸ்வர பகவானை பிரார்த்திப்போமாக. நீண்ட ஆயுளோடும் நோய் நொடி இல்லாமல் வாழ்க்கையும் எல்லா விதமான அனுகிரகங்களையும் நமக்கு தர வேண்டும் என்று சொல்லி சனீஸ்வர பகவானை நின்று பிரார்த்தனை பண்ணுகிறது. காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹே தன்னோ மந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம்
காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹே தன்னோ மந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம்
காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹே தன்னோ மந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம்
காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹே தன்னோ மந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா. காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹே
தன்னோ மந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹே
தன்னோ மந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹே
பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹே
தன்னோ மந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹே
தன்னோ மந்த ஸ்வாஹா.
மந்தாஜ ஸ்வாஹா. அதிதேவதா பிரத்யதிதேவதா நட்சத்திர தேவதா சகிதாத பகவதே மந்தகிரகாஜ ஸ்வாஹா. அடுத்தபடியாக ராகு பகவான் தென் தமிழகத்திலே திருநாகேஸ்வரம் என்ற கஷேத்திரத்திலும் காளஹஸ்திரியிலே ராகு கேது ரெண்டு பகவானுக்கும் ஸ்தலமாக விளங்குகிறது. இந்த ராகு பகவானானவர் வாழ்க்கையில சர்ப்பதோஷங்கள், கால சர்ப்பதோஷங்கள், எட்டு விதமான பாம்பு தோஷங்கள், அனந்தன், வாசுகி, தக்ஷகன், கார்கோடகன், சங்கபாலன், குளிகன், பத்மன், மகாபத்மன் சொல்லக்கூடிய எட்டு விதமான பாம்பு தோஷங்களை விளக்கி நம் வாழ்க்கையிலே இந்த ஜென்மா எடுப்பதற்கான எல்லா விதமான பலாபலன்களை தரக்கூடியவர் ராகு பகவான். சர்ப்பதோஷங்கள், கால சர்ப்பதோஷங்கள், இந்த மாதிரியான நாகரால் ஏற்படக்கூடிய எல்லா விதமான உபாதிகள்லாம் விலகி சௌக்கியமா இருக்கணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் நாகத்வஜாஜ வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹே தன்னோ ராகு பிரஜோதயாத ஸ்வாஹா. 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 தன்னோ ராகு பிரஜோதயாத ஸ்வாஹா. அதிதேவதா பிரத்யதிதேவதா நட்சத்திர தேவதா சகிதாத பகவதே ராகவே ஸ்வாஹா. கேதவே ஸ்வாஹா. ஓம் கேது பகவான் தென் தமிழகத்துல கீழப்பெரும்பலம் ஸ்தலத்துல வீட்டு இருக்கக்கூடியவர். கேது பகவானானவர் ஞானகாரகன், வாழ்க்கையிலே முக்தி நிலையை கொடுக்கக்கூடியவர். இந்த ஜென்மா என்னதற்காக எடுத்திருக்கோம்? இறைவனோட பாதார விந்தத்தை அடைந்து இந்த ஜென்மாவிலே இறைவனை நோக்கி சென்று எல்லா விதமான முக்தி நிலையை கொடுக்கக்கூடியவர் கேது பகவான். பேர்பட்ட கேது பகவானை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறது. ஓம் அஸ்வத்வஜாஜ வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹே கேது பிரஜோதயாத ஸ்வாஹா.
தன்னோ
அஸ்வத்வஜாய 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 வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹே
தன்னோ கேது பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
அதிதேவதா பிரத்யதிதேவதா நட்சத்திர தேவதா சகிதாத பகவதே கேதவே ஸ்வாஹா. கேதுகிரஹ தோஷோ நிர்தோஷோஸ்து கேதுகிரஹ பிரசாத பலசித்திரஸ்து. நம சூர்யாய சோமாய மங்களாய புதாய குருசுக்ரசனிभ्यश्च ராகவே கேதவே நமோ நம ஸ்வாஹா. நவக்கிரஹ தேவதாभ्ய ஸ்வாஹா. நவக்கிரஹ தோஷோ நிர்தோஷோஸ்து நவக்கிரஹ பிரசாத பலசித்திரஸ்து. ஸ்ரீ குருப்யோ நமஹ. மதாலயத்திலே நூதனமாக பிரதிஷ்டை செய்யக்கூடிய பிரதிஷ்டா சம்பிரோக்ஷணம் என்று சொல்லக்கூடிய வகையிலே பத்மாவதி தாயாரும் பிரசன்ன வெங்கடாஜலேஸ்வரருக்கும் இன்னும் சிறுமணித்துறை அளவில் இரண்டாம் கால மகா பூர்ணாகுதியான செய்விக்கப்பட்டு கலசங்கள் ஆலயத்திற்குள்ளே சென்று விமான சம்பிரோக்ஷணையும் மூலஸ்தான சம்பிரோக்ஷணையும் நடைபெறும். அதற்கு அடுத்தபடியாக புதியதாக இருக்கக்கூடிய வாராகிம்பால் கும்பாபிஷேகமும் சண்டிகேஸ்வர பிரதிஷ்டையும் மகா கும்பாபிஷேகமும் ஆதித்யாதி நவக்கிரக தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெறும். ஆஸ்ரீக மெய்யன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இறையர்களுமாய் பிரார்த்திப்போம். லக்ஷ்மி அஜக்ரீவருக்கும் விமான பிரதிஷ்டையும் மூலஸ்தான மகா பிரதிஷ்டையும் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஆஸ்வீக மெய்யன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இறையருள் வேண்டுமாய் பிரார்த்திப்போமாக. மந்திரங்களால் செய்யப்பட்ட வினைகள். ஔஷத அப்படின்னா விஷம், மருந்து இந்த மாதிரியான செய்யப்பட்ட வினைகள். ஔஷத விஷம் மருந்து. அஸ்திர சஸ்திர நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான ஆற்றல்கள், எதிர்மறையான தோஷங்களை நம்மளை விட்டு விலகிறதுக்காக சுதர்சன மகாயாகமும் வாழ்க்கையில மகாவிட்டு தன்வந்திரி வந்து என்ன வச்சிருக்காரு கையில? அமிர்த கலசாஸ்தா வச்சிருக்கார். கையில அமிர்த கலசம் வச்சிருக்கார். வியாதி இல்லாமல் வாழ்க்கையும் ஆரோக்கியமாக இருப்பதற்காகவும் அந்த காயத்ரி மந்திரங்கள்ல ஆதி வைத்தியாதி வித்மகே ஆரோக்கிய அனுகிரகாகதீம, வியாதியே இல்லாமல் வாழ்க்கை வாழணும், எக்காலத்திலும் நமக்கு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் அப்படின்னா அந்த சுவாமியோட மந்திரமாவே இருக்கு. ஏற்பட்ட தன்வந்திரியோட அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைச்சும் எல்லாருக்கும் நோயற்ற வாழ்வும் பரிபூர்ணமான செல்வங்களும் கிடைத்து வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல தாயாரும் அம்பாளையும் பிரார்த்திப்போமாக. இப்பொழுது பூர்ணாகுதி இரண்டாம் கால யாக வேள்வியின் மகா பூர்ணாகுதியான சேவிக்குள்ளார்கள். ஆஸ்வீக மையன்பர்கள் தரிசித்து இறைகருள் வேணுமாய் பிரார்த்திப்போமா. கணபதிகும் அவாமஹே கவிம் கவீனாபவஸ்ரவஸ்தமம் ஏட்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதஹான ஸ்ரண்மன்னோதிபிஸ்ரீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதே நமः. பூர்ணாஹுதிமுத்தமாஞ்சஹோதி சர்வம் வை பூர்ணாஹுதிஹ சர்வமேவாப்னோதி அதோயம் வை பூர்ணாஹுதிஹ அஸ்யாமேவ பிரதிதிஷ்டதி. ஓம் வாராக்யே நமः. விசேஷதாः சண்டே சாதரமாதித்யாதி நவக்கிரக தேவதாபியோ வௌஷட் ஸ்வாஹா. ஸ்ரீயக்காந்தாய கல்யாய நிதஜே நிதஜே ஸ்ரீணாம் ஸ்ரீவெங்கடநிவாடாய ஸ்ரீனிவாடாய மங்களம். நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். அலமேலம்பிகா பிரசன்ன வெங்கடாச்சலேஸ்வராய வௌஷட் ஸ்வாஹா. சர்வத்ர கோவிந்த நாம சங்கீர்த்தனமரி கோவிந்தா கோவிந்த.
அக்னதே பூ ஸ்வாஹா அக்னதே புவ ஸ்வாஹா அக்னதே சுப ஸ்வாஹா அக்னதே பூர்புவ சுப ஸ்வாஹா. ஆஜ்யபாத்திரம் புரோதோணிதாஜ பிராகச்சித்தம் பிராணாயாமம் பரிஷேதனம். அதிதே நமக்ரஸ்தாः அனமதே நமக்ரஸ்தாः சரஸ்வதே நமக்ரஸ்தாः தேவசவித பிரசூவான் வன்னிஸ்தமூர்த்தே நம தூபயித்வா. ஓம் தஹத்ரவ்ய சமாயுக்தம் சுகந்தம் சுமனோஹரம் ஆக்னேஜம் சர்வதேவானாம் தூபோயம் பிரதிகிருஹ்யதாம். வன்னிஸ்தமூர்த்தே நம தூபமாக்ராபயாமி. भूर्भुवस्वः अस्त्रप्रोक्षकपदाभ्यां स्वाहा. अमृते अमृतानने अमृतोद्भवे अमृतवर्षिणि अमृतं श्रावय श्रावय स्वाहा. अमृतं भवतु विशेषतः यथा बाहुम् अमृतोपकारं दध्यान्नं स्वाहा. कर्पूरं परिकल्प्य ॐ विद्महे वासुदेवाय धीमहि तन्नो विष्णुः प्रचोदयात्. मंगलकर्पूरनीराञ्जनज्योतिः अनजा पूजया महादेव प्रीयताम्. संयोज्य ॐ यज्ञेन यज्ञमयजन्तु देवाः तानि धर्माणि प्रथमान्यासन् देहनाहं मजिमानसधन्ते तत्र पूर्वे साक्षात्सन्ति देवाः. गुह्यादिगुह्यगोत्रे त्वं ग्रहाणास्मत्कृतं दपं सिद्धिर्भवतु मे देवदुप्रदातात्महेश्वरा. महादेवाय नमः. श्रियकान्ताय कल्याय नददे नददे श्रीणां श्रीवेङ्कटनिवाडाय श्रीनिवाडाय मङ्गलम्. अलमेलम्बिका प्रसन्न वेङ्कटाचलेश्वराय नमः. समस्तदेवताभ्यो नमः. लक्ष्मी अजग्रीवाय नमः. बन्नात् कुम्भे संयोजयामः. बलिमादाय स्वाहा. पश्चिमे विष्णवे स्वाहा. दक्षिणे रुद्राय स्वाहा. उत्तरे ईश्वराय स्वाहा. इन्द्रादिभ्य स्वाहा. वज्रादिभ्य स्वाहा. अन्तर्बलि बहिर्बलि देवताभ्यो वाक्यादि देवताभ्य स्वाहा. अर्घ्यं दत्त्वा वेदिकायां धूपदीपौ दत्त्वा ॐ दहद्रव्यसमायुक्तं सुगन्धं सुमनोहरम् आग्नेयं सर्वदेवानां धूपोऽयं प्रतिगृह्यतां धूपमाग्रापयामि. भूर्भुवः स्वाहा. ऊगीबलसमायुक्तं नागवल्लेतलेरदं कर्पूरधूनसंयुक्तं ताम्बूलं प्रतिगृह्यतां नाडीकेरखण्डत्रय कदलीफलताम्बूलं नैवेद्य.
அமிர்தே அமிர்தானனே அமிர்தோத்பவே அமிர்தவிருஷ்ணி அமிர்தம் ஸ்ராவய ஸ்ராவய ஸ்வாஹா. அமிர்தம் பவது. நாடீகரகண்டத்வஜ கதலீபலதாம்பூலம் நைவேத்யா. ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். இதம் விஷ்ணுர்விசக்ரமே திரேதானதேவதம் சமூடபஸ்ய பாகும் சுரே விஷ்ணோருடாடமதி விஷ்ணோः पृष्ठमति விஷ்ணோஷ்ணப்ரேஸ்தம் விஷ்ணோஸ்வரதி விஷ்ணோः த்ருவமதி வைஷ்ணவமதி விஷ்ணவே த்வா. ஓம் மகாகௌர்யே நமோ நமः. வாராக்யம்பிகா சண்டேஷாய நமः. நவக்கிரஹ தேவதாभ्यो நமः. ஓம் சர்வஸ்யாப்தே சர்வஸ்ய சித்தே சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜயதி. ரெண்டு பாசுரம் பாடிட்டு அது தேவாரம் பாடிட்டு தீவாரம்.
ஹரி. சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசுத்ரசம் மேகவண்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிகிருத்யானஹம் யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். வனமாலி கதி சாரங்கி சங்கி சக்கரி சந்தஹி ஸ்ரீமன் நாராயண விஷ்ணு வாசுதேவோ பிரட்சது. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள்கால் நீராட போதுவேர் போதுமினோ நேரிலையிர் சிறுமல்குமாய் பாடி செல்வர் சிறுமியர்கள் ஊர்வேர் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோரம்பாவாய். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன் சேவடி தெவ்வி திருக்காப்பு அடியோ மோடும் நின்றோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராளியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு. வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிலையார் செஞ்சிரஞ்சி அங்கப்பறை கொண்ட ஆற்றை அணிபுதுவை பைங்கமலர் தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமல் இங்கு இப்பரிசுரைப்பார் இரண்டு மால்வரை தோள் செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் வெற்று இன்பெருவேலோரம்பாவாய்.
ஹர ஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
ஐந்து கரத்தனை ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம் பிறை போடும் ஜெயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே விநாயகனே. வெல்வினையை வேறறுக்க வல்லான் விநாயகனே, வேட்கை தணிவிப்பான் விநாயகனே. விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதன்வான் தன்மையினார் கண்ணீர் பணிமின் கனிந்து உம்பர் தருத்தேனு மணிக்கதிவாகி உன் கடலில் தேனமுதத்துணர்வோரே. இன்பரதத்தே பருகே பலகாலும் எந்தன் உயிர்க்கு ஆதரவுட்டருள்வாயே. தம்பி தனக்காகவன தனை போனே தந்தை வளர்த்தார் அருள்கை கனியோனே. அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முக பெருமானே, ஐந்து கரத்தானை முகப் பெருமானே. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகோனே ஈசன் மகனே ஒரு கை முகந்தன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பிய கை தொழுதேன் யான் கை தொழுதேன் சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழோர் விரித்தோனே விலங்கு பள்ளிக்காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கொரு தாழ்வும் இல்லையே. சாந்துணை போதும் மறவாதவர்க்கொரு தாழ்வும் இல்லையே. மந்திரமாவது நீரே வானவர் மேலது நீரே, மந்திரமாவது நீரே வானவர் மேலது நீரே, சுந்தரமாவது நீரே துதிக்கப்படுவது நீரே, தந்திரமாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே. செந்து வருவாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. ஹர நம பார்வதி பதையே. தென்னாருடைய சிவனே போற்றி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்பரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சல் வஞ்சமில்லாயிரம் தரும் நல்லன எல்லாம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பிகை கடை கண்களே ஆத்தாலே எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலே மாதுளும் பூ நிறத்தாலே புவி அடங்க காத்தாலே அங்கையர் பாசாங்குஷமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாலே முக்கண்ணியை தொடுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே முக்கண்ணியை தொடுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. வான்முகில் மலாதிபிக மணிபலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஒங்குகற்றமும் வேல்மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். நம பார்வதி பதையே. தென்னாருடைய சிவனே போற்றி. அன்பான பக்தர்களே, இப்ப வந்து கூட்டு பிரார்த்தனை. சக்தி விநாயகர் ஏனைய பரிவார மூர்த்தியின் திருவருள் கொண்டு எங்கள் குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் நோயின்மை, கல்வி செல்வம், அருட்செல்வம், பொருட்செல்வம், நீண்ட ஆயுள், மன மகிழ்ச்சியுடன் ஒற்றுமையுடன் வாழ ஆதித்யாதி நவக்கிரக தெய்வங்களின் இடர்பாடுகள் இல்லாமல் இருக்கவும் சத்ரு உபாதைகள் நீங்க பெறவும் இந்த விசேஷமான வெங்கடாஜலபதி மூர்த்தி சம்போசனை நன்னாளில் நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்த யாக வேள்வியின் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தாரை சார்ந்த அனைவருக்கும் எல்லா நலன்களும் எல்லா வளங்களும் கிடைக்க வேண்டி பிரார்த்தித்து வணங்குகின்றோம். ஓம் சர்வசக்தி விநாயக மூர்த்தியே போற்றி போற்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.